ஆவி, ஆத்துமா, சரீரம் இந்த மூன்று தன்மைகளை உள்ளடக்கியவர்கள்தான் மனிதர்கள். தேவன் எப்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்ற திரியேக தன்மையில் இருக்கின்றாரோ அப்படியே தன்னுடைய சாயலில் மனிதனையும் ஆவி, ஆத்துமா, சரீரம் என மூன்று தன்மைகளை ஒன்றாக இணைத்து உருவாக்கினார். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மனிதனின் சரீரம், அதாவது மனிதனின் உடல். மனிதன் உலகத்தோடு தொடர்பு கொள்வது இந்த உடல் மூலமாகத்தான். இந்த சரீரம் அழிவுள்ளது. இந்த சரீரத்தை நம்முடைய கண்களால் பார்க்கலாம், உணரலாம், தொடலாம். இந்த சரீரமே புறம்பான மனுஷன் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சரீரத்திற்குள்தான் ஒரு மனிதனுடைய ஆவி, ஆத்துமா தங்கியிருக்கும். மனிதனின் ஆவி, ஆத்துமா எப்பொழுது சரீரத்தை விட்டு நீங்குகின்றதோ அப்பொழுது நிகழ்வதுதான் மரணம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது மனிதனின் ஆத்துமா. எளிதாக புரியும்படி சொல்ல வேண்டுமானால் மனிதனின் உள்ளம். இந்த ஆத்துமாதான் நீங்கள். அதாவது ஒருவனுடைய ஆத்துமாவில்தான் அவனுடைய நினைவுகள், உணர்வுகள், செயல்கள், பாவங்கள் எல்லாம் பதிந்துள்ளன. அவன் ஞாபக சக்தியும் அவன் ஆத்துமாவில்தான் உள்ளது. நமது உடலையும் உயிரையும், அதாவது சரீரத்தையும் ஆவியையும் உபயோகப்படுத்துவது இந்த ஆத்துமாதான். மனிதனுடைய ஆத்துமா அவனின் சாயலின்படியே, அதாவது ஒரு மனிதனின் ரூபத்தின்படியே இருக்கும். இந்த ஆத்துமா நித்தியமானது, அழிவில்லாதது. ஆவி உடலை விட்டு பிரிந்து மரணம் நேரிட்ட பிறகும் அவன் ஆத்துமாவில் சகல உணர்வோடும் நினைவோடும் தான் இருப்பான். ஐசுவரியவான் லாசரு சம்பவம் அதையே நமக்கு உறுதி செய்கிறது. இந்த ஆத்துமாவை கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். இதுதான் மனிதனின் ஆவி, அதாவது எளிதாக புரியும்படி சொல்ல வேண்டுமானால் மனிதனின் உயிர். இதுதான் மனிதனுக்கு ஜீவனை, அதாவது சுவாசத்தை அளிக்கும் பகுதி. இந்த ஆவி மூலமாகவே மனிதன் தேவனோடு தொடர்பு கொள்ள முடியும். இந்த ஆவி அழிவில்லாத நித்தியமானது. ஆவியை ஒருவராலும் பார்க்கவும் முடியாது, உணரவும் முடியாது. ஒரு மனிதனுடைய ஆவி தேவனோடு நல்ல ஐக்கியத்தில் இருக்கும்போது அவனுடைய உள்ளான மனிதனான அவன் ஆத்துமா பலனடைந்து பாவ இச்சைகளுக்கு இடம் கொடாமல், பாவமில்லாமல், எந்த கரையுமில்லாமல் பரிசுத்தமாய் இருக்கும். உள்ளான மனிதனாகிய ஆத்துமா பெலனோடு இருக்கும்போது மனிதனின் சரீரம் அதனால் நடத்தப்பட்டு அந்த சரீரமும் பரிசுத்தமாய் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றதாய் இருக்கும். அதே சமயம் ஒரு மனிதனின் ஆவி தேவனோடு தொடர்பு கொள்ளாமல், தேவ சமூகம் இல்லாமலோ அல்லது தீய ஆவியோடு தொடர்பு கொண்டிருந்தாலோ அந்த ஆத்துமா தேவபலன் இல்லாமல் பலவீனப்பட்டு சரீரத்தின் இச்சைகளை மேற்கொள்ள முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பாவத்தினால் விழுந்து கரைப்பட்டு செத்ததாய் இருக்கும். இதைதான் பாவம் செய்கின்ற ஆத்துமா சாகவே சாகும் என்று வேதம் சொல்லுகின்றது. உள்ளான மனிதனாகிய ஆத்துமா தேவனோடு தொடர்பு இல்லாமல் வாழும் சமயங்களில் பலவீனமடைந்து அவன் சரீரம் பலன் பெறுகின்றது.
கட்டுப்படுத்த வேண்டிய உள்ளான மனிதன் பலவீனமடைந்திருக்கும் போது சரீரம் பாவ இச்சைகளை மேற்கொள்ள முடியாமல் பாவத்தில் வாழ்கின்றது. இதனால்தான் நாம் தேவனோடு நெருங்கி இருக்கும் போது பாவ சோதனைகளை எளிதாக ஜெயிக்கின்றோம். ஜெபம், வேத வாசிப்பு, விசுவாச கூடுகை இல்லாமல் உலகத்தாரோடு கலந்து போகும்போது நமது உள்ளான மனிதன் பலனற்றுப் போய் பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். சரி, இந்த ஆவி ஆத்துமா சரீரம் மனிதனின் மரணத்திற்கு பிறகு எங்கு செல்லும் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? மரணத்திற்கு பின்னால் என்ன என்ற நம்முடைய காணொளியை கண்டு தெரிந்து கொள்ளுங்கள். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.